தேர்தலுக்கு முன்பு ராகுல் காந்தி இந்தியா கூட்டணி கட்சிகளை புறக்கணித்த ஊடகங்கள் காட்சி மாறியும் தன்னை மாற்றிக்கொண்டுள்ளன. நேற்று ராகுல் காந்தி செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தினார். அப்போது டெல்லி மற்றும் வெளிநாட்டு ஊடகங்கள் ஒன்று கூட விடாமல் கலந்து கொண்டன. இந்த வீடியோவை பாருங்களேன். இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல் காந்தி, நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை ரெண்டு நாளுக்கு முன்னதாக தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு மூலம் பாஜக வெற்றியை பூதாகரமாக காட்டியது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். கருத்து கணிப்பு வெளியான பிறகு இரண்டு நாட்களும் பங்கு சந்தை மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிருந்ததை சுட்டிக்காட்டிய ராகுல் காந்தி, ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் போது பாஜக கூட்டணி சரிவை சந்திக்க தொடங்கியதும் பங்கு சந்தையும் சரியத் தொடங்கியது என்றார். சிறு முதலீட்டாளர்களுக்கு முப்பது லட்சம் கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று ராகுல் தெரிவித்தார். தேர்தல் கணிப்புகள் மூலம் பங்கு சந்தை ஆதாய ஆதாயத்துக்காக திட்டமிட்டு முறைகேடு நடந்திருப்பதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். பங்கு சந்தையில் முதலீடு செய்யுமாறு முதலீட்டாளர்களை வலியுறுத்தியது ஏன்? பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பங்கு சந்தையில் முதலீடு செய்யும்படி முதலீட்டாளர்களை வலியுறுத்தியது ஏன் என்று ராகுல் காந்தி கேள்வி எழுப்பினார். குறிப்பிட்ட சிலர் பணம் சம்பாதிக்க பிரதமரும் உள்துறை அமைச்சரும் துணை போயிருப்பதாக குற்றம் சாட்டிய ராகுல் இந்த இந்த மோசடியில் அவர்களுக்கு தொடர்பு இருப்பதாக கூறினார். மோசடியான தேர்தல் பிந்திய கருத்து கணிப்பை வெளியிட வைத்தது யார் என்பது குறித்தும் பங்குச் சந்தையில் நடந்துள்ள இந்த மெகா முறைகேடு குறித்தும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என்று ராகுல் காந்தி வலியுறுத்தினார்.